Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pottukadalai muruku. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote mobile app. உங்களுக்கு தேவையான அனைத்து கிராசரி பொருட்களும் இங்கே வாங்கிக்கலாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பத்து வரமிளகாய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு அரிசி வந்து தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மாவு கூட பொட்டுக்கடலையை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஓமம் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், எள் ஒரு டேபிள் ஸ்பூனும் ஒரு கரண்டி எண்ணெயும் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் முறுக்கச்சு எடுத்துக்கங்க. முறுக்கச்சு எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து அதில் முறுக்கு புழிஞ்சு விடணும். இப்போ ஒரு அரிக்கரண்டி எடுத்து அதில் பார்த்திங்கன்னா மாவை நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக புழிஞ்சு விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்களும் செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா முறுக்கு வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி முறுக்கு வந்து நீங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடுவாங்க. pottukadalai muruku வந்து ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். முறுக்கு செய்கிறது வந்து நிறைய பேர் ரொம்ப கஷ்டம் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் ரொம்ப ஈஸி தான். நான் அங்கே சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சொல்லியிருப்பேன், நூறு கிராம் அது. அதே மாதிரி அதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது ரெண்டு மட்டும் கரெக்டாக பண்ணிட்டிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா முறுக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பபுள்ஸ்லாம் அடை அடங்கிருச்சு எண்ணெயிலேருந்து வருது. ஸோ பார்த்திங்கன்னா முறுக்கு வெந்துக்குச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு அரிகரண்டி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப காரம் அதிகமாக சேர்த்துடாதீங்க. பார்த்திங்கன்னா முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். Thank you.